Congratulations doctor.
Mister President sir, committee தயாரித்துள்ள அரசியல் சட்ட முன்வரைவை தங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அத்துடன் இதை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளுமாறும் தங்களை வேண்டுகிறேன்.
மிஸ்டர் பிரசிடென்ட், இந்த சட்டங்களை ஏற்றும் பணியில் தன்னுடைய கடுமையான உழைப்பையும் முழு ஈடுபாட்டினையும் டாக்டர் அம்பேத்கர் காட்டியதை மற்ற உறுப்பினர்கள் போல் நானும் அறிவேன். இந்த சபையினர் மிக நன்கறிந்திருப்பார்கள். நீங்கள் ஏற்படுத்திய ஏழு பேர் குழுவில் ஒருவர் ராஜினாமா செய்துவிட்டார். அவருக்கு மாற்றாக யாரும் நியமிக்கப்படவில்லை. ஒருவர் அமெரிக்கா சென்றிருக்கிறார். அந்த காலியிடமும் நிரப்பப்படவில்லை. மற்றொரு உறுப்பினர் தன்னுடைய சொந்த மாநில விவகாரங்களிலே ஈடுபட்டிருக்கிறார். மேலும் இன்னும் விவரமாக கூற வேண்டும் என்றால் ஒன்றிரண்டு உறுப்பினர்கள் தற்போது டெல்லியிலேயே இல்லை. ஒருவேளை உடல்நலக் குறைவினால் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆகவே இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது அரசியல் சட்டங்களை இயற்றுகின்ற முழு சுமையையும் டாக்டர் அம்பேத்கரை ஏற்க நேர்ந்தது. அதற்காக நாம் அனைவரும் அவருக்கு நன்றி கூற வேண்டும்.
இந்த சபையின் பாராட்டுதல் அனைத்திற்கும் நான் மட்டும் உரியவன் அல்ல. கமிட்டியின் பரிசீலனைக்கு அடிப்படை வரைவை தயாரித்த அரசியல் நிர்ணய சபையின் ஆலோசகர் சர் பி என் ராவ் அவர்களுக்கும் இந்த சபையின் பாராட்டுதலில் பங்குண்டு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மற்றும் இதற்காக உழைத்த வரைவு கமிட்டியின் மற்ற உறுப்பினர்களும் இந்த பாராட்டுக்குரியவர்கள். நாம் உருவாக்கிய சட்டத்தின் சிறப்புகளை குறித்து நான் இந்த சபையில் பேசப்போவதில்லை. ஏனென்றால் எவ்வளவு சிறந்த சட்டமாக இருந்தாலும் அதனை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் ஒருவேளை மோசமானவர்களாக அமைந்துவிட்டால் அந்த சட்டம் நன்மை பயக்காது. ஆனால் சட்டம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் ஆட்சியாளர்கள் நல்லவர்களாக அமைந்துவிட்டால் அதே மோசமான சட்டம் கூட நன்மையே பயக்கும். ஆகவே அவையோர்களே, மக்களாலும் கட்சிகளாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வரவிருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற விவரம் நமக்கு தெரியாத பட்சத்தில் நாம் இயற்றிய சட்டங்களை இங்கு விமர்சிப்பது சரியானதல்ல என்பது என் கருத்து. நன்றி.